பக்கம் பாருங்க, எல்லா கம்மாவும் ரொம்ப ரொம்ப கலங்கி வழியுது பாருங்க. எல்லா பக்கமுமே ரொம்ப ரொம்ப தான் வலியுது. கடல் மாதிரி கிடக்கு கம்மா. அங்கே பாருங்க, பெரிய கம்மா. இது ஒரு கம்மா. மீனெல்லாம் ஓடிருன்ட்டு வலை கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. மீன் குஞ்செல்லாம் ஓடிருன்ட்டு வலையை கட்டி வச்சுருக்காங்க கம்மா. முரட்டு கம்மா, பெரிய கம்மா. ஃபுல்லாயிடுச்சு, ஃபுல்லாகி கலங்கி வலியுது பாருங்க. கலங்கி இங்கேருந்து மறுகால் பாஞ்சு வேறு அது அடுத்த சைடு போகுது. பாலத்துக்கு கீழே போகுது பாருங்க, குளிச்சுக்கிட்டு போகுது பாருங்க. பாலத்துக்கு கீழே போய் பாலத்தில் நிற்கிறோம்.